ஸோ அடுத்த பாடல் பாடுறதுக்கு ஒரு முக்கியமான இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்கள பத்தி சொல்லுங்க.
அவங்க வந்து ஆ, அவங்களுக்கு ஒரு கலர் பண்ணி போகிற மாதிரி ஒரு பாட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க.
மா, அ- அந்த மாதிரி ஒரு மெலடி தான்மா. ஆனா அந்த பாட்டு படம் என்னன்னு தெரியும்ல?
ஆமா.
ஆ.
ஆ, தெரியும்.
நம்ம தலை படம்.
ஆடடா ஆடடா, தளபதி பாடியாச்சு, அடுத்தது தலை தான். கூப்பிடலாமா?
கூப்பிடலாம்.
Put your hands together, everybody, for our very own rock star, Anuradha Sriram.
Bay Area மக்களுக்கு ஒரு பெரிய வணக்கம். ஒரு ஓம் போட்டுடலாமா? ஆக்சுவலி பே ஏரியா மக்களுக்கு கச்சேரி கேட்கணும்னா சீட்ஸே வேண்டாம் போல இருக்கே. செம்ம. What's how spirited, such a wonderful, you know, it's been it's lovely to see all of you enjoy Deva sir song so much. Bay ஏரியானாலே big fine சொல்லுவாங்கல்ல, அதில் ரெண்டு இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். மெட்டாக்கு போனோம், கூகுளுக்கு போனோம். அது வந்து வருண் அண்ட் பிரியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பே ஏரியாவோட ஸ்பெஷாலிட்டி நான் நினைக்கிறேன், எல்லார் கனவையும் நனவாக்குற ஒரு you know இந்த ஃபியூச்சரிஸ்டிக் விஷன் இருக்கிற ஒரு ஏரியானா பே ஏரியான்னு நினைக்கிறேன். அது காதலுக்கு மரியாதை கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா உழைப்புக்கு மரியாதை கிடைக்கிற இடம் பே ஏரியா அப்படின்னு தோணுது எனக்கு. ஏன்னா இது வந்து இந்த தேவா சாருடைய பாஷா டூரை நீங்க வந்து நானூறு படங்களுக்கு மேல, எத்தனையோ முந்நூறு டிவோஷனல் ஆல்பம்க்கு மேல செஞ்ச தேவா சாருடைய அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுக்குற வகையில தேவா சாரை கூட்டிட்டு வரணுன்றதுக்காக ரெண்டு பேரும் மீடியா கம்பெனி ஆரம்பிச்சு, வி த்ரீன்னு ஒரு மீடியா கம்பெனி, மகா தியாக.